என்னம்மா செய்ய போறீங்க?
சாம்பார் செய்கிறேன்.
சாம்பார் செய்ய போறீங்களா?
ஆ.
சாம்பார்.
ஓஹோ, ஆ ஆ ஆ. என்ன அது பருப்பா?
ஆ, பருப்பு.
பருப்பு.
சரி சரி சரி. உங்க பேர் என்னம்மா?
லட்சுமி.
லட்சுமி.
லட்சுமி. ஐயா உங்க பேர் என்ன?
கன்னிப்பன்.
கன்னியா. ரெண்டு பேரும் சாம்பார் வைக்க போறீங்களா?
ஆ.
என்ன எப்பவுமே கறி குழம்பு தானே வைப்பீங்கன்னா நீங்க சாம்பார்?
என்ன சேமூடு கறி
என்ன சார், கறி இல்லை சார்.
கறி அது ஆப்பில் கிடைக்கல,
ஆப்பிடுறது போனால் சாம்பார்.
கறிக்கலை சார்.
ஆ, சாம்பார்
அதனால சாம்பார் வைக்க போறீங்க.
ஆ
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சாம்பார் வச்சு இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஆ
சாம்பார் ரசம் வச்சு நான் பார்த்ததே கிடையாது.
ஆ
எப்படி வைக்கிறீங்க பார்க்கலாமா சாம்பார்?
ஆ வாங்க ஓகே.
ஆ, பாரு சார்.
என்னென்ன காய்? என்ன காய்?
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இந்த
ஆ ஆ முருங்கைக்காய்,
முருங்கை.
முருங்கைக்காய், அந்த அவரைக்காய், முள்ளங்கி.
அவரைக்காய், முள்ளங்கி எல்லாம் இருக்குதா?
ஆ
சூப்பராக இருக்குது காயெல்லாம். ஆ சரி பார்க்கலாம் எப்படி நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்கன்ட்டு. ஆ
ஆ
பருப்பு வெந்த பருப்பு அதை கரையணும்ல, எப்படி கரைவீங்க?
ஆ, இப்போ பருப்பு வந்தது.
அது வெந்த சொல்ல கரைச்சிடுவோம்.
அப்படியே கரைச்சிடுவாங்களா?
கரைச்சி அப்புறமா இந்த காஞ்ச மிளகா போட்டு
அதெல்லாம்
ஆ ஆ
அதை
தாளிச்சு
ம்
தாளித்து அது மேலே போட்டுடணும், அவ்வளோதான்.
மிளகா போட்டு தாளிச்சு.
அவ்வளோதான்.
ஆ
ஆ ஆ ஆ என்ன ஊர்மா நீங்கள்?
பவுஞ்சூர் இருக்கு.
சொந்த ஊர் பவுஞ்சூரா?
ஆ ஆ, வியாபாரம்.
இங்கே வந்து வியாபாரத்துக்காக தங்கியிருக்கீங்களா?
வியாபாரம் தங்கிறேன் சார்.
சரி சரி. என்னம்மா வியாபாரம் பண்ணுறீங்க?
மணி.
மணி, ஊசி, பின்னு அதெல்லாம் விற்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் சாமான் போடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் போட்டு எதுவும் வியாபாரம் பண்ணி கோலத்தில் அது போட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
ம் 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 அந்த குடிசை தான் தங்கி நைட் தங்குறீங்களா?
ஆமாம்.
அங்கே
சரி. என்னம்மா செய்வீங்க டெய்லி சாப்பாடு? என்ன செய்வீங்க நீங்கள்?
டெய்லி சாப்பிட்றது எங்கன்னு போனதா சார்.
ஏதோப்பா கொக்குக்கு போனால் எதுவும் ஆக்கி சாப்பிடுவோம்.
ம்
அதுதான் வியாபாரத்துக்கு போவோம்.
வியாபாரத்துக்கு போகிறோம்.
ம் ம் ம்
திருநா திருநா வியாபாரத்துக்கு போவோம்.
உங்கள் திருநாங்க வியாபாரத்துக்கு போய் என்ன விற்கிறீங்க?
பொம்மை,
சாமான், பொம்மை சாமான்.
பொம்மை சாமானா?
ஆ,
ஆ ஆ ஆ
பொம்மை சாமான் அச்சு போடுவோம்.
ஏதோ ஏதோ வாட்டர் காயம் மீட்டர் காயம் பொறுப்போம்.
ம் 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 பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
இருக்கிற 5 பொண்ணு ஒரு பையன்.
5 பொண்ணு ஒரு பையன்.
5 பொண்ணு ஒரு பையனா? அவங்களாம் எங்கே இருக்காங்க?
ஒரு பையன்.
எல்லாம் வருவாங்க
இப்போ வரும்.
எல்லாம் வியாபாரத்துக்கு போயிருக்காங்களா?
பலவரத்துக்கு.
வியாபாரத்துக்கு போயிரு.
பலவர் ஒருத்தர் கல்யாணத்துக்கு செல்லுவோம்.
அது கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ நீ கல்யாணமாங்க?
ஆ,
அங்கே கல்யாணம்.
ஓ சரி சரி சரி.
அங்கே பார்க்குறதுக்கு போயிருக்கு.
உங்கள் பவுஞ்சூரில் வீடு இருக்கா உங்களுக்கு?
வீடு இருக்கு.
ஆ, வீடு கட்டி கொடுக்குறோங்க சார்.
கட்டி கொடுக்குறாங்களா? கவர்மெண்ட் கட்டுறாங்களா?
கவர்மெண்ட் கட்டுறாங்க.
சரி சரி சரி.
அந்த தச்சூர் பக்கமாக.
தச்சூர் பக்கமாக கட்டுறாங்களா?
ஆ
ஆ ஆ ம்
ஊதமங்கலம் ரோட்டில் கட்டி.
இங்க கரண்ட்லாம் இல்லையாம்மா? கரண்ட் வசதி எதுவுமே இல்லை. எப்படி இங்க தங்கியிருக்கீங்க?
ஆ, கரண்ட்டு ஆமாம், கொசு தான் நிறையா.
கொசு கிசு கொசு நிறைய கடிக்குதா? ஆ ஆ.
வலை இருந்தால் தான் படுக்கிறது, வலை இல்லை சார்.
உங்களை
ம் ம் ம்.
ஒரு வலை இருந்தால் எடுத்து கொடுங்க சார்.
ஓ, கொசு வலையா?
ஆ,
ஆ, கோசு அதிகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கொசு அதிகம், படுக்கிறது இல்லை.
சரி சரி. ஆ ஆ. சாம்பார் நீங்கள் அடிக்கடி செய்வீங்களா? அப்படி எப்பாச்சும் தானா?
இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க தான் செய்கிறோம் சார்.
ஆ, எதுவும் கிடைக்கலன்றதுக்காக சாம்பார்.
கடையில் தான் செய்வோம்.
ஆ
கறி மீறி ஆப்பிட்டா கறி குழம்பு தான் செய்வோம்.
போகிறது
ஆ ஆ ஆ. இல்லைன்னா சாம்பார் ரசம் அந்த மாதிரி வைப்பீங்க.
ஆமாம், இல்லை போனால் கோழி ஜவு கால்
ரசம்
ம் ம் ம்.
வாங்கி குழம்பு செய்கிறது. மீன் வாங்கி செய்வோம்.
சரிங்க.
கேட்டி மீனுக்கு கேட்டி வந்து குழம்பு செய்வோம்.
ஆ ஆ. ம் ம் ம். உங்க குடிசையில் கொசுல வாழ்ந்து பழக்கமாயிடுச்சா உங்களுக்கு?
என்ன செய்ய முடியும்?
ஆ
என்ன செய்யணும், நம்ம தலைவீடு அது.
ஆ ஆ.
நம்ம அந்த காலத்துலேருந்தோ
யாரும் வாங்கி
ம்
நம்ம அப்பா அம்மா மடிக்க வைக்கல இடமெல்லாம்.
ம் ம் ம்
சும்மா தான் போய் எல்லாம் பிச்சை எறிஞ்சு தான் கேட்டு சாப்பிடணும்.
ம் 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 ம். உங்க பசங்களாவது படிச்சிருக்காங்களா இல்லையா?
இல்லை சார், அவங்களும் இல்லை சார்.
ஏன் அந்த மாதிரி நீங்க தான் அப்படி இருக்குன்னா?
அந்த அந்த தொழிலை பரம்பரை ஆகி போச்சு சார்.
பரம்பரை ஆகி போச்சா?
அது பரம்பரை ஆகி போச்சு.
ஐயோ.
போல அந்த பசங்க
மாறணுமே, எப்படி மாற போறீங்க நீங்க?
எந்த எப்படி தான் மாறணும்னு தெரியல
போல,
அந்த வெயில்ல வீடு இல்லாம வாசல் இல்லாம இந்த மாதிரி உட்காந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு.
சார். ஆ ஆ ஆ என்ன செய்யலாம் சார்?
ஏமா பசங்க போலையா?
அந்த பசங்க போல சார். ஆ
பேர பசங்க கல்யாணம் ஆச்சா பசங்களுக்கு?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
பேர பசங்களாவது போறாங்களா இல்லையா?
சின்ன சின்ன பசங்க.
அப்போ சின்ன சின்ன பசங்க அது போகல.
சின்ன சின்ன பசங்களா? ஆ ஆ
மல்லம்மா வீடு வந்துட்டானா,
அத்தா அத்தா
ஆ.
வீடு வந்துட்டானா அப்புறமா போவாங்க.
அப்புறம் போய்
வீடு வந்துச்சுனாக்கா பசங்கள்லாம் உங்க வியாபாரத்துக்கு இஸ்துக்கு உங்க தொழிலுக்கு இஸ்திராதீங்கன்னா படிக்க
இல்லை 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 சார்.
இல்லை இல்லை.
வைங்க, படிக்க வைங்க தயவு செஞ்சு.
ஆ, படிக்க வேணும்.
ஆ ஆ. ஏன்னா பாக்குற உங்க மக்களை மரத்தடியில
ஆ
ஆமாம்
ஒரு கோயில்ல பஸ் ஸ்டாண்ட்ல இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
ம்.
ஆமாம்.
ஆ சார்.
பருப்பு மசிக்கிறீங்களா?
ஆ
அதுக்கு இந்த மத்து மாதிரி இல்லை உங்ககிட்ட?
இல்லையே.
ஆ ஆ. ஓ, அந்த சொம்புல போட்டு மசிச்சிங்களா?
ஆ,
சரி, கடமை.
எதுமா ஈஸி? சாம்பார் செய்யறது ஈஸியா, கறி குழம்பு செய்யறது ஈஸியா உங்களுக்கு?
கறி குழம்பு செய்யறது.
சாம்பார் கறி குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஈஸியா?
சாம்பார் அதெல்லாம் ஆக்கிறதுக்கு லேட் ஆகும்.
லேட் ஆகும்ல.
ஆ
ஆ. அதான் சரி பார்த்தேன், கறி மீன் எங்கேயுமே கிடைக்கலையே.
ஆ அது ஈஸியாக வந்துடும்.
அதான் கோழிக்கறி அம்மா, அதான் அவங்க கோழிக்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அடுத்த முறை வந்து கறி வாங்கி தரேன்.
ஆ சரி.
எங்கே சார்? பவுஞ்சூரில் வாங்க சார். இங்கே பவுஞ்சூரில் வாங்க சார்.
பவுஞ்சூர்லையா? எங்க அது பவுஞ்சூர் இருக்கு?
பவுஞ்சூரில் பிடி ஆஃபீஸில்.
கோத்தூர். கோத்தூர் வந்து உள்ள.
கூவத்தூர் ரோட்டில்.
சரி சரி, வரேன் வரேன் வரேன்.
அங்கே வந்தானா பிடி ஆஃபீஸில் அங்கே குறிக்கார ரொம்ப
ஆ
குறிக்காரங்க நிறைய
ஆக்குவாங்க.
அப்படியா?
அங்கே ரொம்ப குறிக்கார இருக்குங்க.
பவுஞ்சூர்ல.
பவுஞ்சூரில் குழந்தை குட்டிங்க ரொம்ப இருக்கிறாங்க.
சரி, 80 தாங்க. ஆ ஆ ஆ சரி சரி சரி, வரேன் வரேன் வரேன்
இந்த ஞாயிற்றுக்கு மேலே அடுத்த ஞாயிற்றுக்கு வாங்க சார்.
வரேன் வரேன் வரேன்.
தேல்பாய்.
அங்கே தான் இருக்கிறோம் சார்.
சரி சரி சரி. இப்போ அப்படியே தாளிக்க வேண்டித்தானா?
ஆமாம்,
தாளிக்கு வேண்டாம், அவ்வளோதான்.
ஆ
கடுப்பெல்லாம் கடுப்பல்
இப்போ தக்காளி வெங்காயம் பரோபர் நாக்கியாகும்.
ம்
ஒரு 10-20 வீடுக்கார இருக்கிறாங்க சார் பவுஞ்சூரில்.
அங்கேயா? ஓஹோ.
தரல.
அது எப்படின்னா அங்கே வீடு கட்டுறவங்கல்ல, அது நல்லா அங்கே போய் தங்கி போட்டோன்னா தச்சூரில் அங்கே தான் இருக்கிற கூட்டோட்டு.
ம் ம் கூட்டு ரோடு கூட்டு ரோடு.
அந்த கூட்டோட்டில்
ஆ ஆ ஆ ஆ
அந்த தைலம் பக்கமாக அதை கட்டி கொடுக்குறாங்க.
ஓஹோ.
இந்த மாதிரி பாய் பைக்கில்.
சரி சரி சரி. எல்லாம் வெயில், எதிர் வெயில் அடிக்குதுல்ல?
இதை எங்கே சார் பார்க்க முடியும்? அதுவே தான் நான் சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு பழகிடுச்சுல்ல அப்படி செஞ்சு?
ஆ ஆ
நிறைய எண்ணெய் சேர்த்துக்கிறீங்களா? ஏமா?
எண்ணெய்னா அதிகமாக இருந்தால், எண்ணெய் அதிகமாக இருந்தால் கோயம்பு நல்லா இருக்கும் சார்.
ஆ குழம்பு நல்லா இருக்குமா? ஆனால் உடம்புக்கு நல்லது இல்லையே?
நல்லா இருக்கும். ஆமாம், உடம்புக்கு நல்லா இருக்கும்.
உடம்பு நல்லது இல்லை. ஆ ஆ ஆ இது வந்து 100 100 200 மில்லி குழம்பு ஊற்றுறீங்க.
ஓலே.
நாங்களாம் வந்து வடை சுடுறதுக்கு அப்பளம் சுடுறதுக்கு தான் அவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோம்.
ஓகே.
நீங்கள் சாம்பாருக்கே போடுறீங்க. ஆ
இது வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் இருக்குது.
நல்லா இருக்குதா? எல்லாம் காய வச்சிருக்கீங்க. பார்த்து பார்த்து.
சொல்லாது.
இதான் உங்க வீடா?
ஆமாம், அது அது அதான்.
அதான் அதான். எல்லாம் ஒன்றா இருக்கீங்க.
ஆ
தனித்தனி குடிசை.
அது என் பொண்ணுது, அது சின்ன பொண்ணுது அந்த வீடு.
அதுவா? எல்லாம் பக்கம் பக்கமா இருக்கீங்களா பொண்ணு பையன்லாம்?
ஆ ஆ
காஞ்ச மிளகா போட்டுறீங்களா?
ஆ
காஞ்ச மிளகா போடுறோம்.
பச்சை மிளகாவும் போடுவீங்களா? எப்படி
பச்சை மிளகா
போட்டு
போட்டுறீங்களா?
அது மொல்லமாக போடலாம்.
ஆ நிறைய எண்ணெய் அதிகமாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்குமா?
பலிசாலி.
அப்பா பார்த்து பார்த்து பார்த்து. நல்லா அடுப்பு ஜோரா எரியுது. போடு போடு, மிளகா காய் தீது போடுங்க.
ஆ
சாம்பார் சாம்பார் சாம்பார்
போய் போய் சாம்பார்ன்றதா?
சாம்பார் பச்சை மிளகா
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ தான் பாருங்க.
நல்லா காய் வந்துருக்கு போல இருக்க.
ஆ ரெண்டுலையே.
இன்னும் வேகல.
ம்.
வேகட்டும் வேகட்டும் வேகட்டும். விறகுலாம் இங்கேயே எடுத்துக்குவீங்களா? பருப்பு தண்ணியா?
ஆ
கரெக்டாக பாத்திரம் பிடிச்சிச்சே.
ஆ
சூப்பராக இருக்கு சாம்பார். இது காரம், இது சாம்பார் பொடி போடுறீங்களா?
ஆ ஆமாம்.
காஞ்ச மிளகா போட்டுறீங்க, பச்சை மிளகா போட்டுறீங்க, அதில் சாம்பார் பொடி போடுறீங்க.
ஆ ஆமாம்.
ஆ போடுங்க போடுங்க. காய் வதக்கும் போது போட மாட்டீங்களா? இப்போதான் போடணுமா?
வதங்கி போச்சு, வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சிட்டா? தண்ணி இது பருப்பு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தான் போடணுமா சாம்பார் பொடி?
ஆ ஆமாம்.
இப்போ வேற எதனா போடன்ட்டு இருக்காமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார்.
அப்படியே கொதிக்க வச்சு இறக்கணுமா?
ஆ
ஓகே.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பரா அழகா வச்சிட்டீங்க சாம்பார். ஆ? சரி, பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
சரி.
ரொம்ப நன்றி, நன்றிம்மா. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
லட்சுமி.
லட்சுமி, சூப்பரா செஞ்சிருக்கீங்க சாம்பார். ஆ? Okay okay. அவர் தலைவர் எங்க இருக்கிறாரா? ஓகே தலைவர், சாம்பார் சூப்பர், நல்லா செஞ்சிருக்கீங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கண்டிப்பா.
கன்னியப்பன். நான் உங்க பவுஞ்சில் வர ஒரு நாளைக்கு.
வாங்க சார், வீடு ஆபீஸ்.
வீடியோ ஆஃபீஸ் ஆண்டியா? சரி சரி சரி, ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிம்மா.
நன்றி.
வா, சாம்பார் நல்லா சூப்பரா இருக்கு.